அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். துரோகி என்றால் அது எடப்பாடி பழனிசாமி தான். டிடிவி தினகரன் விமர்சனம். செல்வி ஜெயலலிதா அவர்களது பிறந்த நாள் விழா அதிமுக தொண்டர்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. செல்வி ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளின் பொழுது அதிமுக ஒன்றுபட்டுவிடும் என கோடான கோடி அதிமுக தொண்டர்கள் கருதிய நிலையில் அதுபோன்று எதுவுமே நிகழவில்லை. மேலும் செல்வி ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளின் பொழுது சசிகலாவோ ஓபிஎஸ்ஸோ முக்கிய முடிவை ஏதேனும் அறிவிக்கலாம் என்றும் எதிர்பார்த்திருந்தார்கள். அதுவும் நடைபெறவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து கூறி வருகிறார்கள். எப்படி ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றாக இருக்க முடியும்? புல்லும் பயிரும் ஒரே இடத்தில் இருந்தால் நன்றாகவா இருக்கும்? துரோகிகளோடு ஒருபோதும் நல்லவர்கள் இணைந்திருக்க முடியாது என அடுக்குமொழியில் பேசியிருந்தார். இதுகுறித்து ஓபிஎஸ்ஸிடம் கேட்டபோது எடப்பாடி பழனிசாமி வாய்ஜாலத்தில் பேசி வருகிறார், இது நல்லதல்ல. அதிமுக வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அதிமுக வெற்றி பெறுவதுதான் அந்த கட்சிக்கு நல்லது. ஒருவேளை அதிமுக தோல்வி அடைந்துவிட்டால் அதிமுக எதிர்காலத்தில் எழுவது என்பது கேள்விக்குறியாக மாறிவிடும். இதனை உணர்ந்து அதிமுக தொண்டர்கள் இதற்கு முழு மனதோடு வேலை செய்து வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ இதனை சற்றும் உணராமல் திமுக வெற்றி பெற மறைமுகமாக வேலை செய்து வருகிறார் என்றுதான் எங்களுக்கு தோணுகிறது என கூறியிருந்தார். இது குறித்து அமமுகவின் பொதுச் செயலாளரான டிடிவி தினகரனிடம் விசாரித்த போது எடப்பாடி பழனிசாமி யாரை துரோகி என குறிப்பிடுகிறார்? துரோகி என்பதன் மொத்த உருவமே எடப்பாடி பழனிசாமி தான். துரோகி என்று கூறினாலே அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி தான் ஞாபகத்திற்கு வருவார். எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சர் ஆனார் என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல உலகத்திற்கே தெரியும். குருட்டு அதிர்ஷ்டத்தில் முதலமைச்சரானார். யார் என்றே தெரியாத இவர் இன்று கட்சியின் பொதுச் செயலாளராகிவிட்டார். இவை அனைத்திற்கும் காரணம் அவருக்கு கிடைத்த குருட்டு யோகமே தவிர திறமையால் வந்தவர் இல்லை. வேண்டுமென்றால் அவர் கட்சியிலிருந்து வெளியேறி இரட்டை இலை சின்னம் இல்லாமல் அதே தொகுதியில் வெற்றி பெற்று காட்டட்டும், அப்பொழுது பார்த்து கொள்ளலாம். எடப்பாடி பழனிசாமி யாரையும் துரோகி என்று கூற முடியாது. ஏனெனில் அவர்தான் துரோகி. அந்த வார்த்தை அவருக்கு மட்டுமே பொருத்தமாக இருக்கும். வேறு யாரை இவர் துரோகி என குறிப்பிடுகிறார் என கேள்வி எழுப்பி இருந்தார்கள். மேலும் ops, சசிகலா போன்றோர்களை கட்சிக்குள் இணைக்க வேண்டும், இல்லாவிட்டால் மீண்டும் அதிமுக பிளவுபடும் என்று அதிமுகவின் முக்கிய அமைச்சர்கள் பலர் தொடர்ந்து கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. செங்கோட்டையனும் சமீப காலமாக அதைத்தான் கூறி வருகிறார். வரும் மார்ச் மாதத்திற்குள்ளாக அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அதிமுகவை ஒருங்கிணைக்க எடப்பாடி பழனிசாமி உறுதுணையாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, அமைதியாக இருக்க வேண்டும். இதை விடுத்து எடப்பாடி பழனிசாமி தனது சுயநலத்திற்காக அதிமுகவை காவு கொடுக்க நினைத்தால் எடப்பாடி பழனிசாமி இல்லா அதிமுக உருவாக்கப்படும் என குறிப்பிட்டிருந்தார்.
மேலும் தென் தமிழகத்தைச் சேர்ந்த ராஜன் செல்லப்பா, RP Udhayakumar போன்றவர்கள் கூட இதுவரையிலும் ஓபிஎஸ்ஐ கடுமையாக எதிர்த்து பேசி வந்தார்கள். ஆனால் சமீபத்தில் அவர்கள் கூட ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைத்துக் கொள்வோம் என கூறி வருகிறார்கள். இது பற்றி KP Munusamy கூட ops எடப்பாடி முன்பாக கூடி குறுகி நின்றால் அவரை கட்சிக்குள் இணைத்துக் கொள்வது பற்றி எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்வார் என குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பெங்களூர் புகழேந்தி போன்றவர்கள் கடுமையான எதிர்வாதத்தை முன்வைத்திருந்தார்கள். நான் ops அணியில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஓபிஎஸ்ஐ திட்ட எவருக்கும் அதிகாரம் இல்லை. ops கட்சி நலனுக்காக எவ்வளவு தியாகம் செய்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். எடப்பாடி அவ்வாறு இல்லை. அவரது சுயநலத்திற்காக கட்சியை எங்கு கொண்டு போய் நிறுத்தியுள்ளார், கட்சி எந்த நிலையில் உள்ளது என்பதும் அனைவருக்கும் தெரியும். KP முனுசாமிக்கு எல்லாம் ஓபிஎஸ்ஐ திட்டக்கூடிய அருகதையும் இல்லை, அதிகாரமும் இல்லை. அவர் இதோடு வாயை மூடிக்கொண்டிருக்க வேண்டும். இது KP முனுசாமிக்கு மட்டும் இல்லை, எடப்பாடி அணியில் உள்ள அனைவருக்குமே பொருந்தும் என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.